அண்மையில் திருவாரூர் நகராட்சியுடன் பெருந்தரக்குடி, புலிவளம், தண்டலை, கீழக்காவாதுகுடி, அம்மையப்பன் உள்ளிட்ட பல ஊராட்சிகள் இணைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அதை முதற்கொண்டு கிராம மக்கள் தங்களது ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். நகராட்சியுடன் இணைப்பதால் கிராம மக்களின் வாழ்வாதாரமாக உள்ள நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும், வரி உயர்வு ஏற்றப்படும் மற்றும் வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட அரசின் சலுகைகள் பாதிக்கப்படும் என குற்றம் சாட்டி சாலை மறியல், கண்டன பேரணி உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் கீழக்காவாதுகுடி கிராம மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு கண்களில் கருப்பு துணி கட்டி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சியுடன் இணைக்கும் முடிவை கைவிட வலியுறுத்தி திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
விவசாயத்தை அழித்துவிட்டு நகர வளர்ச்சி என்ற அதிகாரம் நூறு நாள் வேலையை ஒழித்து இலவச வீட்டை பறித்து மாட்டுக்கு வரி போடுவார், வாழ்வதற்கு வரி போடுவார், சாகுவதற்கு வரி போடுவார். நாங்கள் என்ன அடிமைகளா? யாரை கேட்டாய், யாரை கேட்டாய்? நகராட்சியோடு இணைப்பது
வாங்கும் சக்தி இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. நீங்க அன்றாடம் கூலி வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எந்த வருமானத்திற்கும் வழி இல்லாமல் நூறு நாள் உட்படுத்த வேண்டும். ஆய்வுக்கு உட்படுத்தி விட்டு அதற்கு பிறகு நீங்க அலுவலங்கள், மக்களிடம் கருத்தை கேளுங்கள். கருத்து கேட்டுவிட்டு திரும்ப அவுத்துருங்க, அவுத்துருங்க, அவுத்துருங்க.
வேண்டும் வேண்டும் ஊராட்சி, மீண்டும் வேண்டும் ஊராட்சி, வேண்டும் வேண்டும் ஊராட்சி, மீண்டும் வேண்டும் ஊராட்சி. மக்களுக்கும் தெரியாமல் நகராட்சியோடு இணைப்பது சட்ட விரோதம்.
எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு அறிவித்திருக்கிறது. அப்ப நூறு நாள் வேலை தமிழ்நாடு இந்தியா முழுவதும் சராசரி.